இந்த கொரோனா காலகட்டம் இதுல என்னமாச்சு எவனுக்காச்சும் ஒரு ரூபாய் உதவி பண்ணியிருக்கியா நீ பவுன்சரை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் எல்லாம் ஒரு அரசியலா இருக்கிறவங்க கூட அரசியல் பண்றான் ரவுடிய வச்சுக்கிட்டு இவங்கள்ட்ட ஊராக இருக்கிறது வந்து இவரு அரசியல் இருக்கலாம் ஆகிலைங்க விஜயகாந்த் இந்த தெருவில் தான் இருந்தார் ஒரு நாளைக்கு இரநூறு பேருக்கு மேலே சாப்பாடு போடுவார் வருஷ கணக்கில் அப்படி இருந்தவருக்கு கூடாத கூட்டமாக விருத்தாச்சலத்தில் அவரே என்ன பண்ணார் சொல்லு ரிசிவந்தத்தில் என்னானது அவருக்கு இல்லாத ஒரு செல்வாக்கு நமிதா போன அழு கூட்டம் வரும் சொல்ல கேட்டுங்களா தமினா போன அழுக்கூட்டம் வரும் இன்னைக்கு ஒரு அஜித்தோ ஒரு சூர்யாவோ போன எவ்வளவு கூட்டம் கூடும் வேற காட்டுல கூட கூடும் நீ வச்சிருக்க காசை கொஞ்சம் கரைக்கிறதுக்கு சொல்ல தேஞ்சிவா எல்லாரும் ஏறிட்டு போறவனே எவனை வந்து சொல்ல தேங்கிவான் ஆனா பூத்துல போய் ஓட்டு போட போகும்போதுதான் என்ன நீ இப்போ உன் பண்ணுவான சினிமா குடியார ஒப்பன் சினிமாவுல இருந்தா நீ சினிமாவுக்கு வந்த சினிமா கூட்டியா இருந்தா அது வாரிசு இல்லையா சினிமா விட்டுட்டு வருதுன்னா இரநூறு கோடி அமிரியா நீ எவ்வளவு நீ கணக்கு காமிக்கிற இந்த இதுல வந்துட்டு ஒரு படத்துக்கு நீ எவ்வளவு வாங்குற நீ எவ்வளவு சம்பாதிக்கிற நீ கணக்கு எவ்வளவு காமிக்கிறாமியா தானே போட்டு வாங்குற அப்புறம் எப்படி உனக்கு சொத்து வந்துச்சு ஹோட்டல் அப்புறம் இது எல்லாம் எப்படி வருது விஜய்க்கு ஏன் ஓட்டு போட வேண்டாம்னு சொல்கிறேன் ஓட்டு போ அவர் என்ன செஞ்சிருக்காரு அவர் அவர் வந்து நீங்கள் என்ன வந் செ வண்டனம் தான் வரவன வராதவனுக்கு அவனுடைய அடிப்படையாக அவன் தகுதியை காமிக்கட்டும் அதுக்கு பின்னாடி எப்படின்னு இந்த பார்க்கலாம் முதல்ல விஜய்க்கு என்ன தெரியுமா ஏன்னா சினிமாவில் போட்டு ரெண்டு பிள்ளையே டான்ஸ் போட்டு கட்டி பிடிச்சி ஆடிட்டால் அது மாற்றமா அவர் ஒரு அவர் மாற்றம்னு சொல்கிறது எப்படி இந்த சட்டியோட வருதுங்க இப்போ பார்க்குறீங்களே இப்போ ஃபாரின்லேருந்து பூரம் சட்டியோட வருதுங்க அது மாதிரி மாற்றத்தை கொண்டாடுறா போறாரா அவருக்கு என்ன தெரியும் மாற்றம் சொல்றாங்கல அதெல்லாம் இப்படி எங்க பேரோடப் போல எல்லாம் சொல்றதுக்கு நாங்க அந்த மாதிரி கேவலங்கட்டு போய் சினிமா கரம் பேர் சொல்றதுக்கு நாங்க வலது வைக்கிறோம்